சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தேனி சமதர்மபுரத்தில் இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை இலவச இரத்த பரிசோதனை முகாம் நடந்தது. தேனி சமதர்மபுரத்தில் உள்ள மனிதநேய காப்பக வளாகத்தில் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு எவர் ஹெல்ப் மருத்துவமனை மற்றும் தேனி குவாலிட்டி கேர் இரத்த பரிசோதனை மையம் இணைந்து இலவச இரத்த பரிசோதனை முகாம் நடத்தியது. முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு உணவுக்கு முன் மற்றும் உணவுக்கு பின் என இரண்டு முறை பயனாளிகளுக்கு இரத்த மாதிரி எடுத்து பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இலவச இரத்த பரிசோதனை முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் முகாமில் இலவச மருந்துகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி மாவட்ட சத்ய சாய் சேவா சங்க நிறுவனங்கள் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.